omshanti. எங்கே தியாகம் இருக்கின்றதோ அங்கே பாக்கியம் கிடைக்கும்.
जहाँ त्याग होता वहाँ भाग्य मिलेगा, बिना त्याग नहीं।
தியாகம் இல்லாமல் பாக்கியம் ஒருபோதும் கிடைக்காது.
तो पहले हमारे में ये टैली आनी चाहिए कि हम अपने आप में कहाँ तक त्याग।
எனவே முதலில் தன்னைத்தானே பார்க்க வேண்டும். நான் எந்த அளவு தியாகியாக இருக்கின்றேன்? மூன்று விஷயம் இருக்கின்றது: தியாகம், தபஸ்யா மற்றும் சேவை.
हमारे इसमें तीन असूल है, त्याग, तपस्या।
எவ்வளவுக்கெவ்வளவு தியாகம் செய்கின்றோம், தபஸ்யா செய்கின்றோம், அந்த அளவு சேவையில் வெற்றி கிடைக்கும்.
जितना जितना त्याग करेंगे और जितना जितना तपस्या करेंगे उतना उतना सेवा में सफलता।
நமது வாழ்க்கை தர்மத்தின் கடமையே சேவையாகும். நாம் அனைவரும் சேவாதாரியாக இருக்கிறோம்.
जीवन का धर्म को फर्ज है सेवादारी।
பாபாவும் கூறுகின்றார், இன்று அப்பா அம்மா குழந்தைகளுக்கு எஜமானர்களாக இருக்கிறார்கள்.
हम सभी सेवादारी। बाबा जी कहते आज बाप माँ बच्चों के मालिक हो,
தாய் தந்தை எஜமானர்கள்தானே. ஆனால் மற்றொரு புறம் தாய் தந்தை குழந்தைகளுக்கு சேவாதாரியாகவும் இருக்கின்றார்கள்.
बाप तो मालिक है बेटे का, और दूसरे तरफ में माँ बाप बच्चों का सेवादारी है।
வாழ்நாள் முழுக்க வருமானம் சம்பாதிக்கிறீர்கள், எவ்வளவு உழைக்கிறீர்கள் பாருங்கள். யாருக்காக?
कमाते हो जीवन भर, कितना खून पसीना देते किसके लिए?
குழந்தைகளுக்காகத்தானே. அப்படியென்றால் தாய் தந்தை குழந்தைகளுக்கு சேவாதாரிகள்தானே.
बच्चों के लिए। तो बच्चे के बच्चों के सेवादारी हो, तो सभी एक दूसरे के सेवादारी।
ஆக நாம் அனைவரும் ஒருவர் மற்றொருவருக்கு சேவாதாரிகளாக இருக்கின்றோம். யாரும் இங்கே பெரியவர்களும் இல்லை அல்லது சிறியவர்களும் இல்லை, அனைவரும் சேவாதாரிகள்.
न कोई बड़ा है न कोई छोटा है, हम सभी सेवादारी। ऐसी जब भी हम अपने आप में ऐसी
அப்படி எப்போது நாம் நமக்குள் அப்பேற்பட்ட பார்வை வைக்கின்றோமோ, லவ் அண்ட் லா, அப்படி எப்போது நாம் அன்புடனும் நல்லெண்ணத்துடனும் நடந்து கொள்கின்றோமோ, அப்பொழுது நமது வாழ்க்கையில், சமூகத்தில், வீட்டில், இல்லறத்தில், தேசத்தில் எவ்வளவு அதிகமாக வெற்றியை அடைய முடியும், அதை நாமே அனுபவம் செய்ய முடியும்.
दृष्टि रखेंगे, कहा लव एंड लव, ऐसे जब भी हम प्रेम से सद्भावनाओं से चलेंगे तो आप बहुत जीवन में, समाज में, घर में, गृहस्थी में, देश में सफलता पा सकते।
omshanti.